வெள்ள பாதிப்புகள் மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு நடுவண் அரசு உடனே நிதி ஒதுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நடுவண் அரசின் நிதியை தமிழக அரசு எதிர்பார்த்திருக்கும் நிலையில் தேவையை உணர்ந்து நடுவண் அரசு உடனடியாக நிதி உதவி வழங்க வேண்டும். தமிழகத்திற்கு நிதி வழங்க எந்த விதியும் நடைமுறையும் தடையாக இருக்கக்கூடாது என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் ஃபெஞ்சால் புயல் எதிர்பார்த்ததை விட மிகக் கடுமையான பாதிப்புகளை உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். புயல் கரையை கடந்த பிறகும் தொடர்மழையால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான மாவட்டங்கள் மிகக் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளன. இந்த பாதிப்புகளை மனித உயிரிழப்புகள், பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள், கால்நடை உயிரிழப்புகள், கட்டமைப்பு வசதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் என நான்கு பிரிவுகளாக வகைப்படுத்தலாம். முதல் மூன்று வகையான பாதிப்புகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டியுள்ள நிலையில் கட்டமைப்புகளை சரி செய்ய முதலீடுகள் செய்யப்பட வேண்டும். இவை அனைத்துக்கும் பெரும் நிதி தேவைப்படும். அது இன்னும் மதிப்பிடப்படவில்லை. நிவாரணம் மற்றும் மறு கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்பாக மீட்புப் பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்பட வேண்டும். வெள்ளம் ஏற்பட்டு நான்கு நாட்களாகும் நிலையில் இன்னும் பல இடங்களுக்கு மீட்புக் குழுவினரால் செல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு பாதிப்புகள் கடுமையாக உள்ளன. மாநிலத்தின் முக்கிய நெடுஞ்சாலைகள் பல இடங்களில் துண்டிக்கப்பட்டுள்ளன. அவற்றை தற்காலிகமாக செப்பனிடவும் மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கவும் பெரும் தொகை தேவைப்படுகிறது. அதற்காக உடனடியாக ரூபாய் இரண்டாயிரம் கோடியை தமிழகத்திற்கு நடுவண் அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்ட பயிர்கள் மற்றும் உயிர்களுக்கு இழப்பீடு வழங்குதல், கட்டமைப்புகளை சீரமைத்தல் மற்றும் மறு உருவாக்கம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவற்றுக்கு பெரும் தொகை தேவைப்படும் நிலையில் அந்த சுமையை மாநில அரசால் மட்டுமே சமாளிக்க முடியாது. அதில் ஒரு பகுதியை நடுவண் அரசும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதால் அதை முடிவு செய்வதற்காகவும் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை மதிப்பீடு செய்வதற்காகவும் பல்வேறு துறைகளின் உயர் அதிகாரிகளைக் கொண்ட குழுவை நடுவண் அரசு அடுத்த சில நாட்களில் தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும். தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை என இருவகையான பருவமழைகளால் பாதிக்கப்படும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. புயல், மழை, வறட்சி என அனைத்து வகையான இயற்கை பேரிடர்களாலும் பாதிக்கப்படும் தமிழ்நாட்டிற்கு நடுவண் அரசிடமிருந்து பேரிடர் நிவாரண உதவிகளை பெறுவது என்பது கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கசப்பான அனுபவமாகவே உள்ளது. தமிழக அரசால் கோரப்படும் நிதியில் பத்தில் ஒரு பங்குக்கும் குறைவான தொகையைத்தான் நடுவண் அரசு வழங்கி வருகின்றது.
கடந்த ஆண்டின் இறுதியில் மிக்ஜாம் புயலால் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புகளை சந்தித்தன. அதன் பிடியிலிருந்து தமிழ்நாடு மீள்வதற்கு முன்பாகவே தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டது. இரு பாதிப்புகளுக்கும் சேர்த்து ரூபாய் பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு கோடி நிவாரண உதவியாக கோரப்பட்ட நிலையில் பல மாதங்களுக்குப் பிறகு வெறும் ரூபாய் அறுநூற்று எண்பத்தி இரண்டு கோடியை மட்டும்தான் நடுவண் அரசு வழங்கியது. அது மட்டுமின்றி இந்த பேரிடர்களை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்ற தமிழக அரசின் கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டது. இது சரியல்ல. பாதிப்புகளுக்கு தேவையான உதவிகளை வழங்குவது மட்டும்தான் நடுவண் அரசின் நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் விதிகள் தளர்த்தப்பட வேண்டுமே தவிர விதிகளை காரணம் காட்டி நிவாரண உதவிகள் மறுக்கப்படவோ குறைக்கப்படவோ கூடாது. எனவே தமிழ்நாட்டில் மீட்புப் பணிகளை மேற்கொள்ள உடனடியாக ரூபாய் இரண்டாயிரம் கோடியையும் நிவாரண உதவிகள் மறுகட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள விரிவான ஆய்வுகளுக்குப் பிறகு தமிழக அரசால் கோரப்படும் நிதியையும் நடுவண் அரசு வழங்க வேண்டும். அதன் மூலம் அண்மை காலங்களில் ஏற்பட்ட கொடிய பேரழிவுகளில் இருந்து தமிழ்நாடு மீண்டு வருவதற்கு நடுவண் அரசு உதவி செய்ய வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.